भाइयों और बहनों, मेरा नाम राहुल सावरकर नहीं है, मेरा नाम राहुल गांधी है। मेरा नाम राहुल गांधी है। You will never ever in your entire life rule over the people. It cannot be done.
அக்னி குஞ்சொன்று கண்டேன். அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
மூன்று விவசாய சட்டங்கள் கொண்டு வந்து இந்தியாவின் ஒட்டுமொத்த விவசாயத்தையும் அதானி கும்பலுக்கு அடமானம் வைக்க முயற்சித்தார்கள். டெல்லியில் 13 மாதங்கள் நடைபெற்ற விவசாயிகளின் வீரம் செறிந்த போராட்டம் ஆட்சியாளர்களின் கோர முகத்தை அம்பலப்படுத்தியது. நீட் தேர்வு, புதிய கல்விக் கொள்கை, விஸ்வகர்மா திட்டம் என சூழ்ச்சிகள் செய்து ஒட்டுமொத்த கல்வித்துறையையும் வேத காலத்து குலக்கல்வி முறைக்கு மாற்ற துடிக்கிறார்கள். இந்தியாவின் முதல் பிரதமர் நேருவால் உருவாக்கப்பட்டு காங்கிரஸ் ஆட்சியில் வளர்த்தெடுக்கப்பட்ட எல்ஐசி, பிஎஸ்என்எல், ரயில்வே, துறைமுகங்கள், விமான போக்குவரத்து என எல்லா துறைகளும் இன்று தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தின் எல்லா நிலைகளிலும் அரசு வேலை காலாவதியாக்கப்பட்டு ஒப்பந்த ஊழியர் முறை நடைமுறைக்கு வந்துவிட்டது. ஏழைகளுக்கு அரசு வேலை என்பது காணல் நீராகிக் கொண்டிருக்கிறது. ஏன் இராணுவத்துக்கு கூட தற்காலிக வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களை அக்னி வீரர்கள் என ஏமாற்றப்படுகிறார்கள். இது இராணுவத்தின் பாதுகாப்பையே கேள்விக்குறியாக்குகிறது. உலகையே அச்சுறுத்திய கொரோனா எனும் கொடிய நோய் தொற்றை சமாளிக்க முடியாமல் மக்களை கைதட்டச் சொல்லி, விளக்கேற்றச் சொல்லி கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள். லட்சக்கணக்கான புலம்பெயர் தொழிலாளர்கள் நடுத்தெருவில் அம்போவென கைவிடப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தங்கள் சொந்த ஊருக்கு நடந்தே சென்ற தொழிலாளர்கள் உணவின்றி, குடிக்க தண்ணீரின்றி வழியிலேயே சாலைகளில் சுருண்டு விழுந்து செத்தார்கள். காஷ்மீர் மாநிலத்தின் சிறப்பு பிரிவு 370ஐ அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக ரத்து செய்யப்பட்டது. எதிர்த்து நின்ற குடிமக்கள் மீது போர்களில் எதிரிகள் மீது வீசப்படும் பெல்லட் குண்டுகள் வீசப்பட்டன.